Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் முள்ளங்கி கீரையை வச்சு ஒரு ஹெல்த்தியான பூரி தான் செய்ய போகிறோம். அது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பூரின்னு சொல்லலாம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் முள்ளங்கி கீரையை எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் முள்ளங்கியை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கீரை மட்டும் தான் நமக்கு தேவை. கீரையை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ முள்ளங்கி எடுத்து தனியாக வச்சிடலாம். பாருங்கள், இப்போ தேவையான கீரை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா அலசி சுத்தமாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா பொடியாக கட் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து மாவோட சேர்த்து பிசைஞ்சு செய்ய போகிறோம் அப்படின்றதுனால நல்லா பொடியாகவே கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த தண்டு மாதிரி உள்ளதெல்லாம் நம்ம வந்து வேறு சாம்பாருக்கு கூட சேர்த்துக்கலாம். இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். கீரை மாதிரி உள்ளதை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இதையே நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ தேவையான கீரை வந்து நான் அந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம மா மாவு பிசைய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ இந்த பவுலால் ரெண்டு பவுல் அளவுனா, அதாவது ரெண்டு கிண்ணம் அளவுனா மாவு எடுத்துக்க போகிறேன். நான் வந்து கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் மைதா மாவில் கூட செய்யலாம். இப்போ நான் ரெண்டாவது கப் சேர்க்குறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். அதாவது மிளகாய் வந்து நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா காரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்திருக்கேன். இப்போ அதை கொஞ்சமாக அப்படி நல்லா க்ரஷ் பண்ணி இதில் சேர்த்துடலாம்.
இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு செரிமானத்தன்மைக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம பொடியாக நறுக்கி வச்ச முள்ளங்கி கீரையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதாவது பாதி முள்ளங்கி கீரையை நான் எடுத்து தனியாக வச்சுட்டு பாதி அளவு மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா உள்ளார ஸ்டஃபிங்க்கும் நம்ம வந்து முள்ளங்கி கீரை சேர்த்து தான் செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சமாக மட்டும் ஒரு கைப்பிடி அளவு மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இதே மெத்தடில் நீங்கள் வந்து வெந்தயக்கீரை வெந்தயக்கீரை கூட வச்சு செய்யலாம். இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பூரி மாவுக்கு எப்படி நார்மலாக நம்ம வந்து பிசைவோமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து பூரிக்கு மாவு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து மேலே மாவு காயாமல் இருக்கிறதுக்கு நல்லா மேலே தடவி விட்டுடலாம். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இது நம்ம உள்ளார வைக்கிற ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணிடலாம். நான் கீரை வந்து பாதி அளவு வந்து மாவோட பிசைஞ்சிட்டு மீதி அளவு எடுத்து வச்சுருக்கேன். இது ஸ்டஃபிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் வந்து பாசிப்பருப்பு எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு பாதி அளவு மட்டும் வேக வச்சு வச்சுருக்கேன். அதாவது ரொம்ப வேக வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு போயிடும். அந்த மாதிரி வேக வைக்காமல் இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு மட்டும் நீங்கள் வேக வைக்காமல் நீங்கள் ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு கூட இதை அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து நான் பாதி அளவு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வேக வைக்கணும். இப்போ இதை வந்து மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கலை. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க இப்போ ஸ்டஃபிங் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம முள்ளங்கி கீரையை சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடணும்.
இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்ச பாசிப்பருப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அதை கலந்து விடணும். அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா அதை கலந்து விடணும். இந்த பருப்பு கீரை இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நல்லா ஆற விட்டுறலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. பாருங்கள், இப்போ இதை லேசாக கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும். இப்போ இதை மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பூரிக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரிச்சுக்கலாம். இதை வந்து நம்ம சப்பாத்தி கல்லில் தட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே கையிலே செஞ்சிடலாம். நம்ம ஏற்கனவே ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். அதில் நீங்கள் கையிலே தட்டி அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம சின்ன சின்ன பூரி இந்த மாதிரி தான் சின்ன சின்னதாக தான் செய்ய போகிறோம்.
பாருங்கள், இப்போ பூரி ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதை எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இன்னும் அடுத்தது இன்னொன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் மாவு ஓட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கையில் எண்ணெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து இந்த ஸ்டப்பிங் வெளியில் வராத அளவுக்கு இதை நல்லா அந்த மாவை வச்சு இப்படி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடணும். இப்போ இது எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாகிட்டுருக்கு. ரொம்ப சூடான எண்ணெயில் நம்ம போட்டுறக்கூடாது. கொஞ்சம் மிதமான எண்ணெய் சூட்டில் இருக்கக்கூடிய எண்ணெயில் தான் நம்ம போடணும். இப்போ இது ஒன்று ஒன்றா எடுத்து ஒவ்வொரு பூரியாக எடுத்து அதில் சேர்த்துடலாம். இப்போ இது ஒரு சைடு நல்லா பொரிஞ்சு வந்தோன்னா திருப்பி போட்டுடலாம். இப்போ இது ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இப்போ பூரி ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா உப்பி வந்ததுக்கு பிறகு நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ மீதம் இருக்க பூரியையும் நம்ம அதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இதுவும் நல்லா உப்பி வந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ இது எல்லா பூரியுமே நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதே மெத்தட்லேயே நீங்கள் வெந்தயக்கூரை வெந்தயக்கீரை கூட யூஸ் பண்ணி செய்யலாம். பாருங்கள், சூப்பரான பூரி ரெடி ஆகிடுச்சிங்க. எப்போவும் ஒரே மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது உள்ளார உள்ள ஸ்டஃபிங் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சூடாக இருக்கிறதுனால என்னால் பாருங்கள் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா. இது சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.